إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد. فيقول الله: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون.
صدق الله. இருளகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லவன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ், அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், அவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், இறுதி தூதர் எம்பெருமானார் முஹம்மது கரீம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களது வாழ்க்கை வழியினை தவறாது எடுத்து நடந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அத்துணை நல்லவர்கள் மீதிலும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி அவனுக்கு விருப்பமான இல்லம் மஸ்ஜிதினில் ஈத்திகாஃப் நியத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கும் அன்பின் உறவுகளை, ஈமானிய நெஞ்சங்களே, எந்த நல்லவற்றை அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த நல்லவற்றை எடுத்து நடக்கும்படியும், எதனை செய்யக்கூடாது, அது அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது, அதை செய்வதனால் நாமெல்லாம் அழிந்து போய்விடுவோம், உலகத்தில் நெருக்கப்படுவோம் என்று எந்த மோசமான விடயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறு கட்டளையிடப்பட்டிருக்கின்றோமோ அப்படியான அசிங்கமான செயல்களில் இருந்து தவிர்ந்து கொள்ளும்படி முதற்கட்டம் அடியனாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தனும் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துடைய வாழ்க்கை, உலகத்துடைய பயணம், வாழ வந்தவர்கள் அல்ல, வாழக்கூடிய இடம் அல்ல, பயணிக்க வந்தவர்கள் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒரு நாள் நானும் நீங்களும் நாமெல்லாம் ஆலமுல் அர்வாஹில் ரப்புக்கு முன்னால் நின்றிருக்கிறோம். அதன் பிறகு ஆலமே அர்ஹாம், தாயினுடைய கற்பறை, அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆலமுல் அர்வாஹ் கொஞ்ச காலம், ஆலமே அர்ஹாம் கொஞ்ச காலம், ஆலமே துன்யா இந்த உலக வாழ்க்கை மூன்றாவது கட்டம் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். நான்காவது பயணம் கபருடைய பயணம், ஆலமே பர்சக் கபருடைய பயணம். நானும் நீங்களும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அந்த கபருக்கு செல்லத்தான் இருக்கிறோம். கபருடைய வாழ்க்கையை அனுபவிக்கத்தான் இருக்கிறோம். அங்கும் நிரந்தர வாழ்க்கை கிடையாது. குறிப்பிட்ட சில காலம் மஹ்ஷர் என்று அறிவிக்கப்படுகின்ற வரைக்கும் கபருடைய வாழ்க்கை, அதையும் முடித்துவிட்டு ஐந்தாவது கட்ட பயணம் மஹ்ஷர் மைதானம், யௌமுல் கியாமா, கியாமத்துடைய அந்த மஹ்ஷருடைய எம்மையெல்லாம் அதிர வைக்கக்கூடிய, நாமெல்லாம் துடித்து போய் நிற்கக்கூடிய, யாரும் உதவி செய்வதற்கு இருக்க மாட்டார்களா என்று நானும் நீங்களும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அஞ்சக்கூடிய நிலைமைகள் நாளை மஹ்ஷரில் நிறைய இருக்கும். அதுவும் ஒரு பயணம். அந்த பயணமும் முடிவடைந்ததன் பின்னால் நாம் எல்லாம் சந்திக்க இருப்பது அல் ஜன்னா, அல் ஜன்னா, அல் ஜன்னா, சுவர்க்கமா அல்லது நரகமா? நவுது பில்லாஹி தஆலா. அந்த கொடூரமான பயங்கரமான நரகத்தில் இருந்து முதல் தருணம் நம் அனைவரையும் அந்த ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுவர்க்கத்தின் பக்கம் பயணிப்போம், சந்தோஷமாக வாழ்வோம்.
இந்த வாழ்க்கை, இதற்கு பயணிக்கக்கூடிய வாழ்க்கை தான் உலகம். சொர்க்கத்தின் பக்கம் பயணிக்கக்கூடிய வாழ்க்கை தான் உலகம். எப்படி பயணிக்கிறோம், எப்படி இருக்கிறோம், உலக வாழ்க்கை இன்று எப்படி இருக்கிறது? இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவன். இன்னல் இன்சான லகஃபார், நிச்சயமாக மனிதன் ரப்பை நிராகரித்துக் கொண்டிருக்கிறான். இன்னல் இன்சான லதலூம், நிச்சயமாக மனிதன் அநியாயக்காரன். இன்னஹு லஃபரீகுன் ஃபகூர், நிச்சயமாக இந்த மனிதன் பெருமை அடிக்கக்கூடியவன். இன்னல் இன்சான லயத்துகா, நிச்சயமாக இந்த மனிதன் எல்லை மீறி கொண்டிருக்கிறான். இந்த சாராரில் நான் எதில் இருக்கிறேன்? கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இதில் இருக்கிறேனா, முன்னால் சொல்லப்பட்டவைகளில் இருக்கிறேனா? கேட்டுக்கொள்வோம் எங்களுடைய உள்ளத்திலே, இன்று நான் யார்? இன்று நான் யார்? நான் யார்? என்னுடைய பேர் அப்துல்லா, என்னுடைய பேர் அப்துல் காதர், என்னுடைய பேர் முஹம்மது, என்னுடைய பேர் மஹ்மூத், இருக்கிறது நிறைய. இன்று நான் யார்? நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு முஃமின், நான் ஒரு ஈமான்தாரி, நான் ஒரு தக்வாதாரி. எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? இன்று நான் யார்? என்னிடத்திலே கேட்கப்படுகிறது, நீ யார்? நான் ஒரு முஸ்லிம். தைரியமாக சொல்ல முடியுமா? இன்று என்னிடத்திலே கேட்கப்படுகிறது, எனக்கு முன்னால் மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் முன்னால் வந்து நின்று கேட்கிறார்கள், நீ யார் என்று. என்ன பதில் சொல்வேன்? என்ன பதில் சொல்வேன்? என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்கு என்ன பதில் கொடுக்க முடியும்? நான் ஒரு முஸ்லிம். சஹாப பெருமக்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்த நபி அவர்கள் கேட்டார்கள், கைஃப அஸ்பஹ்தும் யா இஹ்வானி, என்னுடைய தோழர்களே, நண்பர்களே, என்னுடைய உறவுகளே, எப்படி காலை பொழுதை அடைந்தீர்கள்? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கா, நான் உண்மையான ஒரு ஈமான்தாரியாக காலை பொழுதை அடைந்திருக்கிறேன். ஒரு ஈமான்தாரி. எங்களிடத்திலும் இதே கேள்வி கேட்கப்பட்டால் நான் என்ன பதில் கொடுப்பேன்?
என்ன சொல்ல போகிறேன்? என்னுடைய நிலைமைகள் என்ன, எப்படி இருக்கும்? திடுத்து போவேனா இல்லையா? பதில் இல்லாமல் தத்தளிக்க நேரிடுமா இல்லையா? அன்பின் உறவுகளே, ஈமானிய நெஞ்சங்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எங்களிடத்திலே கேட்கப்படுகிறது இதே கேள்வி. முஆத் பின் ஜபலை பார்த்து நபி அவர்கள் கேட்டார்கள், ரலியல்லாஹு அன்ஹு, யா முஆத், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, நீ ஈமான்தாரி என்பதற்கு என்ன அடையாளம்? யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு பின்னால ஃபஜ்ரை தொழுதிருக்கிறேனே, ஈமான்தாரி என்பதற்கு இதை விட வேற என்ன அடையாளம் தேவை? வேற என்ன அடையாளம் தேவை? யாரிடத்திலே ஃபஜ்ர் இல்லையோ, யாரிடத்திலே சுபஹ் இல்லையோ, யாரிடத்திலே அதிகாலையில் நிறைவேற்றப்பட வேண்டிய அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை யார் நிறைவேற்றவில்லையோ, யார் தொழவில்லையோ, அந்த தொழுகைக்கு யார் ஆஜராகவில்லையோ, அன்பின் உறவுகளை யோசித்துக் கொள்வோம். இன்றைய நாள் நான் ஒரு முனாஃபிக்காக காலை பொழுதை அடைந்திருக்கிறேன். நான் ஒரு முனாஃபிக், நான் ஒரு முனாஃபிக். அல்லாஹ் பாதுகாக்கணும். மலக்குல் மவுத் என்னிடத்திலே நான் ஃபஜ்ருடைய தொழுகையை விட்ட அதே தருணம் எனக்கு முன்னால் வந்து நின்று என்னுடைய ரூகை எடுக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டால் நான் என்ன செய்ய போகிறேன்? முனாஃபிக் என்பவன் யார்? சூரா ஹதீதிலே அல்லாஹ் தொடர்ச்சியாக கூறுகிறான், யௌம தரல் முஃமினீன வல் முஃமினாத், நாளை மஹ்ஷருடைய மைதானம் மூமினான ஆண்கள் மூமினான பெண்களை நீங்கள் காண்பீர்கள். இஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம் வ பிஐமானிஹிம், அவர்களுக்கு முன்னால, அவர்களுக்கு மேலால, அவர்களுக்கு கீழால, வலலால இடலால அவர்களுக்கு வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு இரவு சந்திர கிரகணம் ஏற்பட்டுட்டு, சந்திரன் வரல, கரண்டும் கட், ஃபேனும் இல்ல, லைட்டும் இல்ல, ஃபேனும் இல்ல, லைட்டும் இல்ல. வீட்டுக்குள்ளால இருக்கிறோம். எங்கட வைஃப் இருக்கிறா, எங்கட பிள்ளைகள் இருக்கிறாங்க, எங்கட மனைவி இருக்கிறா, எங்கட வாப்பா உம்மா இருக்கிறாங்க, குடும்பம் எல்லாம் இருக்குது. கடுமையான இருட்டு, பயங்கரமா இருக்குது, வெளிச்சம் இல்ல, லைட் இல்ல, ஃபேன் இல்ல, உதவிக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. நாளை மஹ்ஷரில் எனக்கு மேலால் சூரியன் அப்படியே நிப்பாட்டப்பட்டிருக்கும். சூரியன் வெப்பம் தான் வீசும், வெளிச்சம் இருக்க மாட்டாது. வெளிச்சத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பேன்.
يوم يقول المنافقون والمنافقات
முனாஃபிக்கான ஆண்கள், முனாஃபிக்கான பெண்கள் நாளை மஹ்ஷரிலே லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட சமூகம் வெளிச்சத்திலே நகர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து கேட்பார்களாம், உன்துரூனா, எங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க மாட்டீங்களா? எங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க மாட்டீங்களா? கொஞ்சம் திரும்பி பாருங்களே. அப்படி பார்த்துட்டீங்கன்னா நக்தபிஸ் மின் நூரிக்கும், உங்களோட ஒளியில நாங்களும் வந்துடுவோமே என்று கேட்டுக்கொண்டிருப்பாங்களாம். காலை வச்சா அதை தூக்கி திரும்ப வைக்கிறதுக்கு பயம், வச்ச காலை தூக்கி திரும்ப வைக்கிறதுக்கு பயம், நான் வைக்கிற இடம் நரகமாக இருந்துடுமா? அன்புக்குரியவர்களே, இருப்பான், வெளிச்சம் இல்ல, லைட் இல்ல, ஃபேன் காத்து இல்ல, எதுவுமே இல்ல, யாரோட உதவியும் இல்ல, என்னால நடக்கிறதுக்கு பயமா தவண்டு கொண்டிருப்பான், தவழ்றதுக்கு நயம் பயமா பித்தட்டினால் உருகி கொண்டிருப்பான். அன்புக்குரியவர்களே, ஒன்றுமே முடியாத கட்டம், முகத்தால நடந்து கொண்டு போவான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபியிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், கையால காலால நடக்கிறவங்கள பார்த்திருக்கிறோம், கையால நடக்கிறவங்கள பார்த்திருக்கிறோம், பித்தட்டால இழுகிறவங்கள பார்த்திருக்கிறோம், தவண்டு கொண்டு போறவங்கள பார்த்திருக்கிறோம். யா ரசூலல்லாஹ், முகத்தால மஹ்ஷர்ல நடப்பாங்களா? நபி அவங்க சொன்னாங்க, யாரு தொழுகை இல்லையோ நாளை மஹ்ஷர்ல தொழுகை இல்லாதவர்கள் முகத்தினால் நடந்து கொண்டிருப்பார்கள். யா ரசூலல்லாஹ், எப்படி நடக்கலாம்? சொன்னார்கள், காலிலால் நடக்க சக்தியை கொடுத்த அல்லாஹ் நாளை மஹ்ஷரிலே முகத்தினால் நடப்பதற்கு சக்தியை கொடுப்பான், நடப்பான். முகத்தினால் நடப்பதை போன்றிருக்கின்ற தண்டனை இருக்குது, இது பெரிய தண்டனையாக அவனுக்கு வழங்கும் என்று சொன்னார்கள் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப கேட்பாங்க, எங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் தாங்களே, உங்களோடு நாங்க வந்துட்டோம். அவங்க சொல்லுவாங்களாம், இர்ஜிஉ வராஅக்கும் ஃபல்தமிசூ நூரா. அதோ பாருங்க, தூரத்துல வெளிச்சம் இருக்குது, தூரத்துல வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சத்துல போய் எடுத்துக்கொள்ளுங்க, எங்களால வெளிச்சம் தர முடியாது. அப்படியா, வெளிச்சம் தர முடியாதா? இப்ப கேட்பாங்க, காலு அலம் நகும் மஅக்கும், நாங்க ஒன்றுக்கு இருந்தோமே, ஒரு வீட்டுல இருந்தோம், ஒரு கட்டில தூங்கினோம், ஒரு பெட்ஷீட்ல போத்திட்டு தூங்கினோம், ஒரு பிளாட்ல சாப்பிட்டோம். நீ பசின்னு சொன்னாய், ஏண்ட பசி அடக்கிட்டு சாப்பாடை உனக்கு தந்து ஓட பசியை நான் போக்கினேன். இப்போ நீங்க தர மாட்டீங்களா? இல்ல, எங்களால உதவி செய்ய முடியாது. வலாக்கின்னக்கும் ஃபதன்தும் அன்ஃபுஸக்கும், நீங்க உலகத்துல உங்களை அழிச்சு கொண்டீங்க, நாங்க என்ன செய்ய, நாங்க என்ன செய்ய? ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தல் லங்கா. யார் என்ற தொழுகை இல்லாம, என்ற சிந்தனை இல்லாம, என்ற கட்டளை இல்லாம யாரெல்லாம் வாழ ஆரம்பிக்கிறாங்களோ உலகத்துல கடுமையாக அவங்களை நான் பிடிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. நாளை மஹ்ஷரில் ஒரு குருடனாக எழுப்பாட்டுவேன், குருடனாக எழுப்பாட்டுவேன். கண்ணிருக்கும் பார்க்காது, காதிருக்கும் கேட்காது, கையும் இருக்கும் பிடிக்காது, கால் இருக்கும் நடக்காது, மூளை எதுவுமே செயற்படாது. கேட்பான், யா அல்லாஹ், உலகத்திலே கண்ணை தந்தாய் ரப்பே, பார்த்தேன், காலை தந்தாய் நடந்தேன், கையை தந்தாய் பிடித்தேன் ரப்பே, கண் இருக்கிறது பார்க்க முடியல யா அல்லாஹ், எதுவுமே விளங்குது இல்ல, எல்லாமே இருட்டா தெரியுது யா அல்லாஹ், கால் இருக்குது யா அல்லாஹ், நடக்க முடியல யா அல்லாஹ், நடக்க இயலாது யா அல்லாஹ், பயங்கரமாக இருக்குது யா அல்லாஹ். ஏன் என்னொரு இப்படியான குருடனாக, ஒரு செவிடனாக, ஒரு பொட்டையனாக, ஒரு சொத்தியனாக என்னை எழுப்பாட்டி இருக்கிறாயே? قال كذلك أتتك آياتنا فنسيتها. ஏன் அத்தாட்சி உனக்கிட்ட வந்துச்சு, என்ன குர்ஆன் வந்துச்சு, ஓதினாயா, படிச்சாயா, அமல் செஞ்சியா, இபாதத்கள் செஞ்சியா, எதுவுமே இருக்கல. உலகத்துல நீ என்ன மறந்து வாழ்ந்தாய், இப்போ நான் உன்னை மறந்துட்டேன். وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. நான் இப்போ உன்னை மறந்துட்டேன், நீ எனக்கு வேணாம். இன்னைக்கு மனுஷன் எல்லாமே செய்யறான், எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறான். ஆனா அல்லாஹ்க்கு சுஜூது செய்யறதுக்கு சரியான கஷ்டம், சுஜூது செய்யறதுக்கு சரியான கஷ்டம். நான் நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு நான் என்ன டிபாசிட் பண்ணணும், அண்ட் நாளைக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே யோசிக்கிறோம். இப்ப மவுத்து வந்துட்டா, இப்ப மவுத்து வந்துட்டா, மலக்குல் மவுத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு முன்னால் ஆஜராகி உன்னுடைய ரூஹை நான் கைப்பற்ற போகிறேன் என்று சொல்லிவிட்டால் பீப்பிள் பேங்க் டிபாசிட் கை கொடுக்காது, பிஓசி பேங்க் டிபாசிட் கை கொடுக்காது, HNB bank deposit கை கொடுக்காது. எல்லா பேங்க்லயும் டிபாசிட் பண்ண தெரிஞ்சனா பேங்க் ஆஃப் ஆஹிரா, ஆஹிராக்குன்னு ஒரு பேங்க் இருக்குது, அதுக்குன்னு டிபாசிட் பண்ண மறந்துட்டேனே. அன்புக்குரியவர்களே, நான் சொல்றேன் நான் நல்லவன்றேன், நான் சொல்றேன் நான் பெரிய திறமசாலி என்றேன், நான் சொல்றேன் நான் படித்தவன் என்கிறேன், நான் சொல்றேன் என்னை விட்டால் இந்த ஊரிலே இந்த நாட்டிலே தலை சிறந்தவர்கள் இல்லை என்று சொல்கிறேன். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட நான் ரப்புக்கு சுஜூது செய்வதை மறந்து வாழ்கின்ற போது, மறுத்து வாழ்கின்ற போது என்னுடைய நிலைமை என்ன? இப்லீஸ் சொன்னானா, ரப்பே உனக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன் சொன்னானா? குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்கேயாவது ரப்பே உனக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன்? யா இப்லீஸ், ஆதமுக்கு சுஜூது செய். வாழ்க்கை பூராவா? வாழ்க்கை பூராவா? இல்ல, ஒரே ஒரு சுஜூத். என்ன சுஜூத்? தலைய லேசா பணி, அவ்வளவு தான் போதும். இன்ஹினா, லேசா பணி போதும். அதுதான் சுஜூத். ஆதமுக்கு செய்யற சுஜூத் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஒரு சுஜூத மறுத்தான், ஒரு சுஜூத மறுத்தான். யாருக்கு? ரப்புக்கல்ல, ஆதம் நபிக்கு. ஒரு சுஜூத ஆதம் நபிக்கு மறுத்ததுனால தூக்கி எறியப்பட்டான். قال فاخرج منها فإنك رجيم. உன்னை தூக்கி எறிகிறேன், போ, உலகத்துக்கு போ. ஒரு சுஜூத விட்டவன் சபிக்கப்பட்டான்டா. வாழ்க்கை பூரா சுஜூத விட்டவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டிருப்பான்னு நினைக்கிறோமா சகோதரர்களே? எங்கட நிலைமை என்னவாகும்? ஒவ்வொரு நாளும் வியாபாரம் பண்றேன், கை கொடுக்குதில்ல, தொழில் செய்கிறேன், கை கொடுக்குதில்ல, மனைவி கிட்ட சந்தோஷம் இல்ல, பிள்ளைகள் கிட்ட சந்தோஷம் இல்ல, வியாபாரத்துல சந்தோஷம் நிம்மதி இல்ல, எதுவுமே வருவதில்லை. அன்பின் உறவுகளே, ஈமானிய நெஞ்சங்களே, சும்மா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்க்கு சுஜூது செய்யறதை விட்டு அவனை கோபப்படுத்துறோம்டா எப்படி நிம்மதி வரும்? எப்படி சந்தோஷம் வரும்? அல்லாஹ் கேளாதா? கண்ணை தந்தவன், கண்ணை தந்தவன் கண்ட சக்தி எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவா? கழுத்துல மேக்சிமம் 600 நரம்புகள் ஓடுது. அந்த நரம்புல ஒரு நரம்புல லேசா 0.1க்கு ரத்தத்தை கொஞ்சம் புளோக் பண்ணிட்டா அவனால பேச முடியாது, எழுந்து நடக்க முடியாது. உம்மாவை பார்த்து நீ யாருன்னு கேட்பான், வாப்பாவை பார்த்து நீ யாருன்னு கேட்பான். மனைவி இல்லைண்டா உலகமே இல்லைன்னு நினைச்சவன் மனைவியை பார்த்து நீ யாருமா வந்திருக்கிறாய்ன்னு கேட்பான். அன்புக்குரியவர்களே, அல்லாட சாபம் இறங்கி இப்படி ஒரு முடிவு அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த களிமா சொன்ன நல்ல மக்களுக்கு வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டுண்டா உங்களோட நிலைமை என்ன? அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் தேவை, எவ்வளவு நேரம் தேவை? கண்ணை தந்தா கண்ணால பாக்குறோம், நாவ தந்தா நாவால பேசுறோம், காதை தந்தா காதால கேட்கிறோம். அன்புக்குரியவர்களே, கண்ணை தந்த அல்லாஹ் கண்ட பார்வையை எடுத்து என்ன பொட்டையனாக உலகத்திலே படைச்சிருந்தா யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒரு புள்ள கிடைச்சிட்டு, என் மனைவி ஒரு புள்ளையை பெத்தெடுத்துட்டா. என்கிட்ட வந்து சொல்றாங்க, வாப்பா நீ பெத்தெடுத்திருக்க குழந்தை இருக்குது, சாதாரணமான குழந்தை அல்ல, சொர்க்கத்துடைய கனி என்று சொல்லலாம். அப்படி ஒரு குழந்தைப்பா. அந்த புள்ளோட மூஞ்ச பாருங்க, எவ்வளவு அழகு. கண்ணை பாருங்க, ஐநாவோ தெரியா, அந்த லாய்பாவோ தெரியா, அந்த ஹூரலீனோ தெரியா, அவ்வளவு அழகப்பா. உதடு பாருங்க, வாய பாருங்க, நிறத்தை பாருங்க அப்படின்னு எனக்கு முன்னுக்கு வந்து ஏண்ட புள்ளைய பத்தி பெருமையாக பேசுறப்போ எனக்கு கண் பார்வை இல்லை, என்னால பார்க்க முடியாதுண்டா நான் எவ்வளவு வருத்தப்படுவேன், எவ்வளவு வருத்தப்படுவேன். அல்லாஹ் அப்படி எங்களை வச்சானா, அல்லாஹ் அப்படி எங்களை வச்சானா? காதை தந்த அல்லாஹ் காதை கேட்க விடாம செவிடனாக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவை, எவ்வளவு நேரம் தேவை? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிச்சு பாருங்க. ஏந்த புள்ள ஒரு கிராத் ஓதுறாரு, ஏந்த புள்ள ஒரு கசீதாவை படிக்கிறாரு, நல்ல அழகாத்தான் இருக்குது. எல்லாருமே சொல்றாங்க, உங்களோட புள்ளைய பாருங்கப்பா, உங்களோட புள்ள அழகாக ஓதுறாரு, எவ்வளவு இனிமையான ஒரு குரல் அப்பா அது அப்படின்னு சொல்லும் போது ஏந்த புள்ளைய நான் பாக்குறேன், ஏதோ ஒன்று வாய் அசைக்கிறது மட்டும்தான் விளங்குது, ஆனா காதுக்கு கேக்குது இல்லைண்டா. அந்த நேரம் எனக்கு எவ்வளவு கவலை வரும், எனக்கு எவ்வளவு கவலை வரும். மாஷா அல்லாஹ், இன்றைக்கு உங்களோட புள்ள பெரிய சாதனை படிச்சுட்டாரப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஊமை பேச பேசி எனக்கு விளங்கப்படுத்தினாலும் கூட விளங்குதில்லைன்ற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருந்தா அன்புக்குரியவர்களே எனக்கு எவ்வளவு கவலை வரும். அப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறானா? அப்படி அல்லாஹ் வச்சானா? அப்படி அல்லாஹ் எங்களை துன்புறுத்தினானா? அல்லாஹ் அப்படி எங்களை சோதிச்சானா? இல்லையே சகோதரர்களே, ஏன் அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்றோம்? அல்லாஹ் கேட்கிறான்,
ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون.
அநியாயம் செய்யக்கூடியவனே, அசிங்கமாக நடக்கக்கூடியவனே, அசிங்கமான நடத்தைகள்ல ஈடுபடக்கூடிய கெட்டவனே, நீ நினைச்சு கொண்டிருக்கிறாயா? நீ செய்யற எல்லாம் செய்கிறாய், ஆனா உன்னை நான் பார்க்காம நான் பொட்டையனாக இருக்கிறேன் நினைச்சு கொண்டிருக்கிறாயா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நினைச்சு கொள்வோம். சூரா சபால அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. என்ன, என் அடியா மறந்து வாழ்வான், மறந்து வாழ்வான், ஒன்றுமே இருக்காது, மறந்தே வாழ்வான். மறந்து வாழ்றப்போ அவனுக்கு நான் நிறைய கொடுப்பேன், நிறைய கொடுப்பேன். அப்போ இவன் என்ன தெரியுமா சொல்றான்? இன்னைக்கு எங்கள்கிட்டே சொல்றாங்க, வட்டி சம்பந்தப்பட்டவங்க, கடன் சம்பந்தப்பட்டவங்க, லோன் சம்பந்தப்பட்டவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்டவங்க, நான் செய்யற தொழில் ஹராம்டா, நான் செய்யற தொழில் அல்லாஹ் மறுத்ததுண்டா.
என்ற ஒரு வீடு ரெண்டு வீடு ஆகாது, ஒரு கடை ரெண்டு கடை ஆகாது, ஒரு ஃபேக்டரி ரெண்டு ஃபேக்டரி ஆகாது. போன வருஷம் ரமலான்ல எனக்கு இருந்துச்சு ஒரு கடை, இந்த ரமலானுக்கு ரெண்டு கடை கூடி மூணு கடை ஆயிட்டு. போன வருஷம் இந்த கடையில இருந்த மொத்த சாமான்களுடைய அந்த பெருமதி 1 கோடி. இந்த ரமலானுக்கு ஏண்ட சாமான்களுடைய பெருமதி 3 கோடியை தாண்டிட்டு நான் முன்னேறி கொண்டுதானே போறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அன்புக்குரியவர்களே, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு அழகான ஒரு உதாரணத்தை சொல்லி தராங்க. எப்படி தெரியுமா? அல்லாஹ் நாம் பாவம் செய்யறப்போ எனக்கு தருவான், நிறைய தருவான். எப்படி தருவான் தெரியுமா? நான் ஹஜ்ஜுடைய காலத்துக்கு ஒரு மாட்டை வளர்க்கிறேன் அல்லது ஒரு ஆட்டை வளர்க்கிறேன். வளர்த்த மாடோ வளர்த்த ஆடோ நான் வளர்க்கிறேன். எப்படி வளர்க்கிறேன் தெரியுமா? வெயில் படுகுது, வெயில கட்ட மாட்டேன். வெயில் படுகுது, வெயில கட்ட மாட்டேன், வெயில விட மாட்டேன். என் மாட்டுக்கு வெயில் படுகுது, என் ஆடு மெலிஞ்சு போய்த்திடும், அதனால நான் வெயில கட்ட மாட்டேன், இணல்ல கட்டுறேன். அதுக்கு சாப்பாடு நிறைய பசுமையான புல்லுகள், அது சாப்பிடுறதுக்கு மறுத்தாலும் கூட அதுக்கு விட்டாமின் அப்படி டேப்லெட் பெட்டிகள் எல்லாத்தையுமே கொடுத்து அதிகமாக சாப்பிட வைக்கக்கூடிய வழிகளை பார்க்கிறேன். நல்லா 1 கிலோ இருந்தது, 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 10 கிலோ, 100 கிலோன்னு தாண்டி பெருத்து கொண்டே வருகுது. மாடு நினைக்குது, பாரப்பா எனக்கு கூட ஏண்ட உடம்புல இவ்வளவு அக்கறை இல்லை, ஆனா இந்த ஏண்ட எஜமானன் இருக்கிறானே என்னோட சரியான இரக்கம், சரியான இரக்கம். பாருங்க, நான் சாப்பிடலண்டா சாப்பாடை கொண்டு தாரான், பசுமையான புல்லுல கட்டுதான், நான் தேடி போனா கூட சுத்தமான தண்ணி குடிக்க இயலாது, அப்படி எனக்கு தண்ணி தாரான் அப்படின்னு இந்த மாடு ஒரு கற்பனை பண்ணுது. அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜி பெருநாள் அன்று தக்பீர் வழங்கப்பட்டு தொழுகையை முடிச்சு அப்படியே போறாங்க. கழுத்துல கத்திய வைக்கிறப்போதான் மாடு நினைக்குது, எனக்கு தின்ன தந்தது குடிக்க தந்ததெல்லாம் இதுக்குத்தானா? அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் எங்களை அப்படியே துறந்து விட்டுடுவான். 1 2 3 4 பெருகி கொண்டே இருக்கும். அல்லாஹ் எங்களை திடீர்னு பிடிப்பான். பிடிக்கிற ஒரு நேரம் வரும், பிடிக்கிற ஒரு நேரம் வரும். அந்த நேரத்துல நானும் நீங்களும் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்? என்ற கடைசி நேரம் எப்படி அமைய போகிறது? கபூர்ண்டா என்ன பாருங்க. சிலவங்க வீட்டுல இருந்து வெளியாகாத நேரத்துல வெளியாகுவாங்க. அவங்கள்ட்ட கேட்கிறோம், ஏ அப்பா இப்ப வெளியில வாரீங்க, வீட்டுல யாருமே இல்லை, எல்லாம் ஒரு பயணம் போயிட்டாங்க, வீட்டுல இருக்கும்போது பைத்தியம் பிடிக்கிறது போல இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புக்குரியவர்கள்.